ஜி வாங்க ஜின்னு முதல்ல ஹக் பண்ணுவார். ஹக் பண்ணி முதல்ல என்ன கேட்பாருன்னா, வீட்டில் நல்லா இருக்காங்களா, ஏதோ உங்கள் லாஸ்ட் டைம் உங்கள் அம்மாவுக்கு ஏதோ காலில் அடிபட்டு. அவர் என்ன பார்த்துட்டார்ல, அப்படியே நேராக ஷாலினி மேடம் அவங்க சரவணன் சார்கிட்ட போய் பேசுகிறாங்க. இவர் நேராக என்கிட்ட வந்தார். நான் இந்த கையை பிடிச்சிட்டு அப்படியே எனக்கு வந்து அவர் இந்த don't touch அப்படின்னு சொல்லிட்டாருன்னு சொல்கிற மாதிரி அவசியம் இல்லை, சொல்லியிருக்கவும் மாட்டார், சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஏன் இவர் என்ன அவ்வளோ தீண்டத்தகாதவரா என்ன? அவரே சொன்னவராக இருந்தால் ஏன் இப்போ நான் சொல்லலை அப்படின்னு சொல்லணும்? அவரே வந்து சொன்னாருன்னு சொல்கிறீங்க, அவரே வந்து நான் சொல்லலை அப்படின்றாரு. அதுக்காக கோயிலுக்கு போய் சத்தியம் பண்ணிட்டா மட்டும் அதாவது சத்தியங்கிறது பல சத்தியம் வாங்கலாம் சார். நானே உட்காந்து பல சத்தியம் பண்ணுவேன் சார். ஒரு லைட் மேனு, ஒரு சாதாரண ஆட்கள், டச்சப் பாய் அத்தனை பேருக்கும் ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு எப்படி இருக்கீங்க, ஒவ்வொருத்தர் எப்படி இருக்கீங்க, என்ன அண்ணா என்ன ஒரு அடிப்பட்டுச்சு எப்படி இருக்கீங்க பேசிட்டு அப்படி தான் போவார். அதை தொடாதன்னு யாரும் அப்போ இவங்களே அப்படின்னு சொல்லும்போது ஒரு சக நடிகரை நீ தொடாதன்னு சொல்லுவார் அவர். நீங்கள் அப்படி கொடுக்கல, அதனால தான் உங்கள்கிட்ட வந்து நாங்கள் வந்து உங்களை பற்றி நாங்கள் பேசணும் அப்படின்னு சொல்கிறது. கை குலுக்கி பேசிகிட்டு இருந்தாங்க. வெளியே வந்து ரசிகர்கள் அன்னி ஹீரா வாழ்கன்னு சொன்னாங்க. இவ்வளோதான் சார்.
ஓகே, நாங்க தமிழுக்கு யூஸ் பண்ற மாதிரி நீங்க யூஸ் பண்ணிட்டீங்க. yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் சபிதா ஜோசப் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
அஜித், யோகி பாபு, இன்னொரு ஒரு குறிப்பிட்ட யூடியூபை சார்ந்த valaipechu. ஸோ இந்த கான்ட்ரவர்சி தான் இந்த ஒரு 2 நாட்களாக போயிட்டு இருக்கு. அது யோகி பாபு முதன்முறையாக அஜித் அவர்களை சந்திக்கும் போது அவர் தொட போகும்போது don't touch அப்படின்னு சொல்லி அஜித் சொன்னதா ஒரு தகவலை வந்து இவங்க சொல்றாங்க. அதற்கு வந்து யோகி பாபு மறுப்பு தெரிவிக்கிறார். இந்த இடத்துல இருந்து தான் இந்த பிரச்சனை ஆரம்பிக்குது. முதல்ல என்னுடைய கேள்வி என்னன்னா, அஜித் சக நடிகர்கள்ட்ட அப்படி பழகக்கூடியவரா?
இல்லை, அப்படி கிடையாது. யாராக இருந்தாலும் அஜித் இருக்கு ஒரு நல்ல பழக்கம் என்னென்னா, நீங்கள் வந்து இன்றைக்கி ஒரு நீங்கள் வந்து அவர்கிட்ட ஒரு பத்திரிகையாளராக தெரிஞ்ச முகம், அதான் ஏற்கனவே பழக்கமாக இருந்துச்சுன்னா ஜி வாங்க ஜின்னு முதல்ல ஹக் பண்ணுவார். ஹக் பண்ணி முதல்ல என்ன கேட்பாருன்னா, வீட்டில் நல்லா இருக்காங்களா, ஏதோ உங்கள் லாஸ்ட் டைம் உங்கள் அம்மாவுக்கு ஏதோ காலில் அடிபட்டுன்னு சொன்னீங்களே, அது எப்படி இருக்குது, இதெல்லாம் விசாரிச்சுட்டு அதுக்கு பிறகு வாங்க ஜி, அப்போ டீ காஃபி, டீ குடிக்கிறீங்க, காஃபி குடிக்கிறீங்க, என்ன குடிக்கிறீங்க அப்படிம்பார். கரெக்டாக நீங்கள் அவரே போயிட்டு காஃபி போட்டு கொண்டாந்து உங்களுக்கு, ஏன் வேலைக்காரங்களாம் இருக்காங்க போட்டு தரலாம், நான் ஒரு பெரிய ஆள் கிடையாது, ஆனாலும் எனக்கு காஃபி கொண்டாந்து கொடுத்து அது ஒரு நட்பு கருதி அன்பு கருதி. அது நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் அதை புதுசாக வரும்போது அப்படியா சரி வாங்க, நல்லா இருக்கீங்களா உட்காருங்க அப்படின்னு புதுசாக வந்தாலும் அப்படியே பேசுவார். அதாவது உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு டோன்ட் டச்ங்கிற இதே கிடையாது. எல்லோர்ட்டையும் அதாவது ஆரம்பத்துலேருந்து பழகிட்டு வர்றார் சார். எனக்கு தெரிஞ்சு நான் வந்து அவருடைய முதல் படத்துலேருந்து பார்த்துட்டு வரேன். அமராவதி வந்து இங்கே இதில் ஷூட் பண்ணிகிட்டு இருக்காங்க உங்களுக்கு OMC கார்டனில், அப்போ இருந்து நம்ம பார்த்துட்டு வரோம். அன்னிலேருந்து பார்க்குறதுனால உங்களுக்கு வந்து அவர் எங்கே பார்த்தாலும் ஜி எப்படி இருக்கீங்கன்னு வந்து ஒரு அதாவது ஒரு முறை வந்து திருப்பதி படத்தோட சக்ஸஸ் மீட் நடக்குது. அதில் அந்த இருக்கிற பத்திரிகையாளர் யாரும் பெருசாக தெரியல. இவர் வர்றாரு, ஷாலினி மேடம் 2 பேரும் சேர்ந்து வர்றாங்க. சரவணன் சார் இவருக்காக தான் காத்துட்ருக்கார், ஏவிஎம் சரவணன். அவர் என்ன பார்த்துட்டார்ல, அப்படியே நேராக ஷாலினி மேடம் அவங்க சரவணன் சார்கிட்ட போய் பேசுகிறாங்க. இவர் நேராக என்கிட்ட வந்துட்டார். நான் இந்த கையை பிடிச்சிட்டு அப்படியே எப்படி இருக்கீங்க, பையன் எந்த இப்போது கால் சென்டர் போயிட்டு இருந்தான், அதே கால் சென்டராக வேறு மாறிட்டேன்னா வீட்டில் இப்படி இருக்காங்க எல்லாமே கேட்டுட்டு சாப்பிடுங்க ஜி. நான் சொன்னேன், நீங்கள் முதல்ல அங்கே பாருங்க, நான் ஓகே ஓகே ஓகேன்னு போய் பேசிட்டு அப்புறம் வரேன். ஏவிஎம் சரவணன் விட்டு என்னை வந்து பேசணுன்னால நான் என்ன பெரிய பத்திரிகையாளர் இவரால் இது ஏவிஎம் குமுதத்தில் இருக்கேன், இது அவ்வளோதான். அதை தாண்டி பல தடவை அவரை பற்றி கான்ட்ரவர்சியும் எழுதியிருக்கோம், நல்லதும் எழுதியிருக்கோம், கெட்டதும் எழுதியிருக்கோம். ஒரு முறை நான் பிஸ்மி 2 பேருமே கான்ட்ரவர்சி எழுதிட்டோம் அப்படின்ட்டு, அப்போ வந்து பேஜர் காலம், பேஜரில் பேஜ் பண்ணி உல்லாசம் படத்தில் இங்கே இங்கே இந்த இந்த இங்கே இந்த ஏரியாவில் தான் உங்களுக்கு கிண்டி பக்கத்தில் வந்து கேம்பா கோலா இருக்கும், அங்கே தான் வந்து ஷூட்டிங்கில் இருக்கார். இவர் மௌன ரவி என்ன சொல்கிறாருன்னா, சபிதா நீயும் பிஸ்மியும் வந்துருங்கப்பா, இன்றைக்கி வந்து காம்ப்ரமைஸ் பண்ணிக்குவோம், உங்களுக்குள்ளே ஏப்பா தகராறு அப்படிங்கிற மாதிரி. ஒன்றும் தகராறு கிடையாது. போனோம், உட்கார்ந்தோம், பேசுவோம், சாப்பிடணும், அதோட கிளம்பி வந்தாச்சு. ஒரு சின்ன ஏதோ ஒரு எனக்கு குமுதத்தில் என்ன ஒரு சின்ன ஒரு மேட்ரு போட்டிருப்பேன், அவ்வளோதான். அது ஒரு பெரிய பரபரப்பாயிடுச்சு. என்னென்னா, உங்களுக்கு ஹீரா அவருடைய பிறந்த நாளுக்கு வந்து வாழ்த்து வந்து சொன்னாங்க. அவர் பில்டிங்கில் வந்து வாழ்த்திட்டு இருக்கும்போது கை குலுக்கி ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. நான் கை குலுக்கி சொல்லிட்டு வந்துட்டேன். நான் எழுதுகிற அவருடைய அதாவது அஜித்துடைய பிறந்தநாள் அப்படின்னு எழுதுனா அது பெருசாக இருக்காது, ஒரு பத்திரிகையில் எழுதும் அது ஏதாச்சும் ஒரு மேட்ரு இருக்கணும் அப்படின்னா கை குலுக்கி பேசிகிட்டு இருந்தாங்க. வெளியே வந்து ரசிகர்கள் அன்னி ஹீரா வாழ்கன்னு சொன்னாங்க. இவ்வளோதான் சார்.
ஓகே, நாங்க தம்ப்நெயிலுக்கு யூஸ் பண்ற மாதிரி நீங்க யூஸ் பண்ணிட்டீங்க.
இதை வந்து இதுதான் இதை வந்து மற்றவங்க கொளுத்தி போட்டு பெருசு பண்ணிட்டாங்கன்னு வைங்களேன். நான் அந்த ஒரு இதுக்காக இது பண்ணேன், அவ்வளோதான். அதாவது அதை வந்து அதுக்கு பிறகும் கூட பெருசு பண்ணிக்கல, அவர் பெருசு பண்ணிக்கல.
அவர் அதை பெருசு பண்ணிட்டு போயிரு. ஓகே
எங்கே பார்த்தாலும் ஹாய் எப்படி ஜி இருக்கீங்க ஒன்று வந்து பேசுவார். ஏன் நீங்கள் அப்படி எழுதுனீங்கன்னு சொன்னதே கிடையாது.
ஓகே,
சில நேரங்களில் ஒரு ஒரு அதை தாண்டி ஒரு பத்திரிகையாளர் வந்து ரொம்ப அவரை பற்றி ரொம்ப கண்டமாக எழுதிட்டு இருந்தார். கண்டபடி தான் எழுதிட்டு இருந்தார். ஒரு முறை வந்து எனக்கு ஒரு இது வேணும், வீடு கட்டுற இது வேணும் அப்படின்னு. அதெல்லாம் இப்போ இல்லைங்க, நான் இப்போ பெருசாக சம்பாதிக்கலை, தரலாம் அப்புறம் பார்க்கலாம் அப்படின்னாரு. உங்களை பற்றி இது அப்புறம் உங்களை பற்றி நான் இது எழுதேன் அது எழுதிட்டுருக்கேன். என்ன எழுத போகிறீங்க அடுத்தது? ஆண்மை இல்லைன்னு எழுதுவீங்க அவ்வளோதானே, எனக்கு எய்ட்ஸ்ன்னு எழுதுவீங்க அவ்வளோதானே, எழுதிக்கங்க, ஒன்றும் கிடையாது எனக்கு எழுதிக்க அவ்வளோதானே அப்படின்ட்டாரு.
அவ்வளோ கட்ஸ் இருக்கு.
ஆமாம், அந்த பத்திரிகையாளர் யாருன்னு எனக்கு தெரியும், அந்த பத்திரிகையாளருக்கும் அது தெரியும். அவர் அந்த அப்படி எழுதுனது. ஆனால் அது வந்து தில்லா அப்படி தான் சொன்னார், நீங்கள் எவ்வளோ தான் எழுதிங்க, எழுதிக்கங்க, என்ன வேணா எழுதிக்கங்க அப்படின்னு. அவர் பல விதமாக எழுதிட்டு வந்தார்.
ஆனாலும் கூட இதையும் சொல்கிறாரு, நீங்கள் என்ன வேணால் எழுதிக்கங்க.
ஓகே.
உங்களுக்கு பிடிச்சி போனால் ஒரு யாராக இருந்தாலும் பல தடவை எல்லோரும் நட்போடு தான் இருப்பார். எல்லா பத்திரிகையாளரும் நட்பாங்க. லாஸ்ட் டைம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஒரு 10 வருஷம் முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு வருஷமும் அவருடைய பிறந்த நாள் அன்றைக்கி அவர் தான் பிறந்த நாள் வந்து ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டலில் ஒரு பத்திரிகையாளர் வர வச்சு சும்மா ஒரு நட்பு கருதி வாங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தராக போய் ஹக் பண்ணிவிட்டு ஒரு ஃபோட்டோ எடுக்கணும், ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டு நீங்கள் ஜி என்ஜாய் பண்ணிட்டு இருங்க, நான் வரேன் அப்படின்னு கிளம்பி போயிடுவார். தண்ணி கிண்ணி எல்லாமே போயிடும். அந்த அளவுக்கு உங்களுக்கு எல்லோருக்கூடயும் அவ்வளோ நட்பா. பத்திரிகையாளர் மட்டும் இல்லை, அவர் கூட இருக்கிற ஆட்கள், சாதாரண ஆட்கள் உட்பட எல்லோர்ட்டையும் நீங்கள் அவருடைய, அதாவது அவர் வீட்டில் ஒர்க் பண்ணுற அவருடைய டிரைவர் உட்பட எல்லோருக்குமே ஒரு மெசேஜ் அனுப்பணும். அதாவது அவர் பேசணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுறீங்கன்னா நான் என்ன பண்ணுவேன், உடனே எடுத்து பேசுவோம், ஓரமாக நின்று பேசி ஆகணும். அவர் அப்படி இல்லை, ஒரு மெசேஜ் போடுவார், ஃப்ரீயாக இருக்கீங்களா பேசலாமா? இல்லை சார் நான் இந்த ஈவினிங் பேசலாம்.
ஓகே.
யாரா அவருடைய டிரைவருக்கே அவர்கிட்ட ஒர்க் பண்ணுற அத்தனை பேருக்கும் வீடு வாங்கி கொடுத்துருக்காரு சார், வீடு கட்டி கொடுத்துருக்காரு சார், வீடு கட்டி கொடுத்துருக்காரு. அந்த அவங்களுடைய பசங்களுக்கான ஸ்கூல் ஃபீஸ் இவர் தான் கட்டுறாரு, இன்சூரன்ஸ் இவர் தான் கட்டுறாரு. அதை தாண்டி இவங்ககிட்ட சொல்லும்போது நீங்கள் வந்து மெசேஜ் அனுப்பும்போது நீங்கள் வண்டியில் ஓட்டிகிட்டு இருக்கீங்கன்னா ஹெல்மெட் போட்டிருக்கீங்களான்னு கேட்பார். இல்லை காரில் பெல்ட்டு போட்டிருக்கீங்களா அப்படிம்பார். உங்கள் சேஃப் முக்கியம், உங்கள் ஃபேமிலிக்கு நீங்கள் முக்கியம் அப்படிம்பார். அதாவது நீங்கள் போய் ஒரு வேலைக்காரனுக்கு சொல்ல தேவையில்லை சார், ஒரு டிரைவருக்கு சொல்லணும் அவசியமாக அவர்? அதாவது நீங்கள் எதுக்கு கேட்குறீங்க இந்த சொல்கிறதுக்கு அந்த அடிப்படை வருது இல்லையா, என்ன தொடாதேன்னு ஒரு டிரைவரை சொல்ல முடியாது, யாரையும் சொல்ல முடியாது. அது ஷூட்டிங் ஸ்பாட்டில் நுழைஞ்சும் போதே ஒரு குட் மார்னிங் அப்படின்னு ஒரு லைட் மேனு, ஒரு சாதாரண ஆட்கள், டச்சப் பாய் அத்தனை பேருக்கு ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு எப்படி இருக்கீங்க, ஒவ்வொருத்தர் எப்படி இருக்கீங்க, என்ன அண்ணா என்ன ஒரு அடிப்பட்டு எப்படி இருக்கீங்க பேசிட்டு அப்படியே தான் போவார். அதை தொடாதன்னு யாரும் இவங்களே எப்படின்னு சொல்லும்போது ஒரு சக நடிகரை நீ தொடாதன்னு சொல்லுவார் அவர். ஏதாச்சும் ஒரு கதை ஒன்றும் ஏதாச்சும் ஒரு மேட்ரு இல்லைன்னா ஏதாச்சும் பேசி ஆகணுங்கிறது அது.
சார் அதான். ஆனா அவங்க இன்னொரு வீடியோ போட்டிருக்காங்க இப்ப நேற்று. அந்த வீடியோலயுமே அவங்க அடிச்சு சொல்றாங்க, இந்த தகவலை சொன்னதே யோகி பாபு தான். அப்படி அவர் சொல்லல அப்படின்றதுக்கு அவர்கிட்ட ஆதாரம் இருந்ததுன்னா கொடுக்கட்டும், அப்படி இல்லைன்னா கோயிலுக்கு வாங்க சத்தியம் பண்றோம்னு சொல்றாங்க. அதான் இப்படி ஒரு ஃபேக்கான தகவலை பரப்பியிருந்தாங்கன்னா எப்படி இவ்வளவு ஸ்ட்ராங்கா இருப்பாங்க அவங்க?
அப்படி சொல்கிறவர் வந்து நீங்கள் ஒரு சினிமாவில் இருந்துட்டு அவர் எப்படி சொன்னாருன்னு சொல்ல மாட்டாங்க யாருமே.
ஓகே.
சொன்னாங்கன்னா சினிமாவுக்குள்ளே வந்து கண்ணாடி கூண்டில் இருந்துட்டு நீங்கள் கல்லெறிகிற மாதிரி தான் சார். எந்த நடிகனும் வந்து தன்னை அவமானப்படுத்தப்பட்டாலும் கூட அதை வெளியே அதிகமாக காட்டிக்க மாட்டாங்க. அது இல்லாமல் பெரிய ஆர்டிஸ்டோடு இருக்க பெரிய ஹீரோ கூட நடிக்கும்போது நீங்கள் வந்து அது என்ன இருந்தாலும் ரொம்ப ஜாக்கிரதையாக நடந்துக்குவாங்க. சில நேரங்களில் வந்து நீங்கள் நெருக்கடி ஏதாச்சும் ஒரு ஷார்ட்டில் இருக்கும்போது இதோ வந்துடுறேன் அப்படிம்பாங்க, ஒரு 5 நிமிஷம் அப்படிம்பாங்க. எல்லா இடத்துலையும் அந்த மாதிரி உண்டு. பிரகாஷ்ராஜ் போட்டு போய் எங்கேயும் நீங்கள் தெரியும் ஹாய் செல்லம் அப்படின்ட்டு போயிட்டே இருப்பார் அவர். நீங்கள் வந்து நின்று பேசலைன்னு சொல்கிறது அர்த்தம் கிடையாது. உங்களுக்கு நான் பார்த்துட்டேன் உங்களை, நான் உங்களோட பேசிட்டேன், இதுதான் இதோடு போகிறோம். நீங்கள் வந்து நின்று பேசி ஏன் பேசலைங்கிறதெல்லாம் கிடையாது. ஹாய் செல்லம் அப்படிம்பார். சில நேரங்கள் ஷார்ட்டில் இருக்கும்போது நான் எங்கேயோ போயிட்டுருப்பேன், இந்த புரிதல் தான் சார். இதே மாதிரி தான் உங்களுக்கு வந்து அவர் வந்து அப்படி சொல்ல அவசியமே இல்லை. எனக்கு வந்து அவர் இப்படி don't touch அப்படின்னு சொல்லிட்டாருன்னு சொல்ல மாதிரி அவசியம் இல்லை. சொல்லியிருக்கவும் மாட்டார். சொல்ல வேண்டிய அவசியம் ஏன் இவர் என்ன அவ்வளோ தீண்டத்தகாதவரா என்ன? இல்லை இவர் எதோ அவ்வளோ நோயாளியாக இருந்தாரா என்ன சொல்லுங்கள்? அல்லது நீங்கள் ஏதாச்சும் ஒரு அந்த கொரோனா காலத்துலேயே நடந்த சம்பவமாக எதுன்னு சொன்னால், கொரோனா காலத்தில் சம்பவமாக இருந்தாலும் கூட நீங்கள் ஒரு கவசம் போட்டுட்டு தான் போக போகிறீங்க. யாரும் தொடாதுன்னு சொல்ல போகிறதில்ல. அப்போது யாரும் சந்திக்கவும் இல்லை, ஷூட்டிங்கும் கிடையாது, அப்போ சொல்லவும் முடியாது. இப்போ தேவையில்லாமல் எப்படி அவர் சொல்லிடுவார், நீங்கள் ஏன் தொடாதீங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு?
சார், அப்படின்னா இப்ப யோகி பாபுவும் அஜித் அவர்களையும் பற்றி பேச வேண்டிய அவசியம் இவர்களுக்கு என்ன இருக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல சார்?
கேள்வி இருக்குது. ஏன் பேசுனாங்க எனக்கு தெரியல. ஏன் பேசுனா அவர் என்ன யோகி பாபு வேறு மாதிரி சொல்கிறார். இல்லை எனக்கு அந்த மாதிரி எதிர்பார்த்து பேசியிருக்காங்க அவங்க, என் மூலமாக ஏதாச்சும் எதிர்பார்த்து பேசியிருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறார். அது வந்து நம்ம வந்து எதிர்பார்த்து பேசுனாங்க இல்லை எதிர்பார்க்காம பேசுகிறாங்களா நமக்கு தெரியாது, அது நம்ம சொல்ல முடியாது. யோகி பாபு என்ன சொல்கிறாருன்னா, அவங்க சொல்கிறது சரியில்லை, அவர் வந்து அந்த மாதிரி சொல்லலை அப்படின்றார். அவரே சொன்னவராக இருந்தால் ஏன் இப்போ நான் சொல்லலை அப்படின்னு சொல்லணும்? அவரே வந்து சொன்னார்னு சொல்கிறீங்க, அவரே வந்து நான் சொல்லலை அப்படின்றாரு. அதுக்காக கோயிலுக்கு போய் சத்தியம் பண்ணிட்டா மட்டும், அதாவது சத்தியங்கிறது பல சத்தியம் வாங்கலாம் சார். நானே உட்காந்து பல சத்தியம் பண்ணுவேன் சார். காசுக்காக சத்தியம் பண்ணுறவங்க உண்டு, சும்மா சத்தியம் பண்ணுறவங்க. அதுக்காக நம்ம சத்தியம் பண்ணதெல்லாம் நம்ம நம்ப முடியாது எங்கேயுமே. யோகி பாபு வந்து ஆமாம் சத்தியம்ங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு அவருக்கு ஒன்றும் ஆயிரம் போகிறதில்ல. சத்தியங்களை இன்றைக்கி எதுவுமே பழிக்க போகிறதில்ல. சும்மா அதாவது யோகி பாபு சொல்கிறதுல என்னென்னா, இல்லை அவர் இப்படி அந்த மாதிரி சொல்லலை அப்படின்றாரு. அல்லது இந்த விஷயத்தை வேற யாராவது வேறு மாதிரி எட்டுக்கட்டி சொல்லியிருக்கலாம். யோகி பாபு இப்படி பேசினார் அப்படின்னு யாராவது மாற்றி பேசியிருக்கலாம். யோகி பாபுக்கு இன்றைக்கி மார்க்கெட் பயங்கர மார்க்கெட் இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு கேமரா இல்லாமல் போனாலும் போகாவிட்டாலும் கூட யோகி பாபு இல்லாமல் ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் இல்லாமல் இல்லை. எல்லா இடத்துலையும் கேமரா எப்படி கேமராமேனும் எல்லாரும் டைரக்டரை உட்பட ஏதோ முக்கியமாக அவர் இருந்தாகணும். ஹீரோ இல்லாவிட்டாலும் கூட இவர் வந்தாகணும் முக்கியமாக. இன்றைக்கி அந்த அளவுக்கு அவர் அவ்வளோ பிஸியாக இருக்கார். அவர் சாதாரண ஒரு ஆளாக தான். நீங்கள் அவரே சொல்கிறாரு, 25 வருஷமாக நான் போராடி வந்திருக்கேங்க. ஏன்னா அந்த போராட்டத்துடைய வலி வருத்தம் அவருக்கு தெரியும். சாதாரணமாக இருந்து ஒரு ஒரு அது அவர் மூஞ்சி கிஞ்சி முகம்லாம் பார்க்கும்போது இவர் வந்து பெருசாக சினிமாவில் வந்துட முடியும், அவருடைய பாடி லாங்குவேஜ் எல்லாம் பார்த்தா வந்துட முடியும்னு சொல்கிறார். அதுக்கான நேரம் வந்தது. அந்த நேரத்தை சரியாக பயன்படுத்தி வந்துட்டார் அவர். அதை வந்து ஒரு வளர்ந்துட்டே வர்றாரு கொஞ்சம். அவங்க இந்த மாதிரி வடிவேலுக்கும் ஆரம்பத்தில் இந்த மாதிரி நிறைய நடந்திருக்கு, எல்லோருக்கும் அப்படின்னு விவேக்கு எல்லாருக்கும் நடந்திருக்கு. ஏதாச்சும் ஒருத்தர் யாராவது கொளுத்தி போடுவாங்க, அது இல்லைங்க அவர் மறுத்து போடுவாங்க. அந்த மாதிரி தான் நடந்திருக்கு இது. அவர் வந்து அவரே சொல்கிறார், அவருடைய விவேக் இவர் யோகி பாபு என்ன சொல்கிறாரு, அவர் அப்படி சொல்லலை, சொல்லக்கூடியவர் இல்லை அப்படின்ட்டார். இன்னொரு உதாரணம் சொல்லணும்னா, நீங்கள் வந்து அந்த வீரம் படத்தில் அந்த இதில் நடிச்சிருப்பார்ல நம்ம குள்ளம்
ஆமா, அந்த ஃபர்ஸ்ட் சீன்ல அடி வாங்குறதுல ஒரு ஆளா இருப்பாரு யோகி பாபு அவர்கள்.
யோகி பாபு. அதே மாதிரி உங்களுக்கு அந்த இவர் நடித்த அந்த படத்துலேயே வந்து அந்த குள்ளமணி யார், குள்ளமாக இருப்பார் யார், போண்டாமையார், அதில் ஒரு அப்புக்குட்டியை வந்து பர்சனலாக கூட்டிகிட்டு போயிட்டு ஃபோட்டோலாம் எடுத்து கொடுத்துருப்பார்.
அப்புக்குட்டி.
ஃபோட்டோ சூப்பராக எடுப்பார் அவர். எனக்கு தெரியும், எங்களெல்லாம் எடுத்திருக்கார். நான் எடுத்த ஒரு ஃபோட்டோ கூட அவர் கொடுத்து வச்சுருப்பார். சூப்பராக எடுப்பார். அவர் ஃபோட்டோகிராஃபி அந்த அளவுக்கு எடுக்கக்கூடியவர் அஜித். அவரை கூட்டிகிட்டு போய் ஒரு ஃபோட்டோகிராஃபி எடுத்து எப்படின்னா ஸ்டைலாக இருங்க, இதாக இருங்க எல்லாம் ஒரு அட்வைஸ் எல்லாம் பண்ணி அவருக்கெல்லாம் சில உதவிகள் நான் பண்ணியிருக்காரு. அப்போ வந்து அவசியமாக தேவையில்லையே உங்களுக்கு. ஒரு சாதாரண சமையல்கார கேரக்டர், ஒரு சின்ன கேரக்டர், அவனை கூப்பிட்டு நீங்கள் சரிசமமாக உட்கார வச்சு அவருக்கு ஃபோட்டோ எடுத்து கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. அவர் எவ்வளோ நேரம் இதாகும் உங்களுக்கு ஃபோட்டோ கிட்ட அவருக்காக ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்து இது பண்ணி கொடுத்து அந்த காஸ்டியூம் அதுக்காக ரெடி பண்ணி ஒரு நாள் இது பண்ணியிருக்காரு. அது ஒரு நாளுக்கான இவருடைய கால் சீட்டை பணமே உங்களுக்கு ஏறக்குறைய 200 3 அதாவது 2 கோடி ரூபா 3 கோடி ரூபா ஆகும். அப்படி கால் ஷீட் படி பார்த்தா. அது பண்ண வேண்டிய அவசியமே இல்லையே.
கரெக்ட்.
மக்களை வந்து எல்லோரையும் அவர் வந்து எல்லோரையும் ஒரு நட்போடு பார்க்குறாருங்கிறது தான் அதுக்கான காரணம். மற்றவங்க சொல்கிற மாதிரி யோகி பாபு வந்து நீங்கள் தொடாதேன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு கீழ்த்தரமான மனிதர் இல்லை அஜித்.
ஓகே சார், நீங்க ரொம்ப வருட காலமா இந்த பத்திரிகை துறையில இருக்கீங்க. இப்ப யோகி பாபு வைக்கிற ஒரு அலிகேஷன் அது ஒரு பர்டிகுலர் மெம்பர்ஸ் மேல தான் வைக்கிறார். பட் இருந்தாலுமே நீங்க காசு கொடுங்க, காசு கொடுக்கலைன்னா உங்களை பத்தி அவதூறு எழுதிவேன்னு பத்திரிகையாளர்கள் அந்த மாதிரி இருக்காங்களா, இருந்திருக்காங்களா?
இல்லை, அந்த மாதிரி சில பேர் இருக்காங்க. ஆனால் வந்து வெளிப்படை யாரும் அப்படி சொல்ல மாட்டாங்க. வெளிப்படையாக வந்து நீங்கள் காசு கொடுக்கல அதனால தான் நான் அப்படி பேசினேன், காசு கொடுக்கலன்னு சொல்ல மாட்டாங்க.
ம்.
அதுக்குன்னு பேசுகிறதுக்கு யாராவது ஒருத்தரை வச்சுருப்பாங்க, ஒரு தூதா யாராச்சும் வேற ஒருத்தர் இருப்பாங்க, யாராக வச்சுருந்தா. அது யாருமே நேரடியாக வந்து நீங்கள் காசு கொடுக்கல அதனால தான் நாங்கள் அப்படி எழுதுகிறோம், காசு கொடுக்கல நீங்கள் அதனால தான் பேசுகிறோம்னு சொல்ல மாட்டாங்க.
சொல்ல மாட்டேன்.
அதை வந்து உணர்ற மாதிரி வேறு மாதிரி யார்கிட்டயும் ஏற்படுத்திடுவாங்க, உணர்ற மாதிரி வேறு ஆட்கள் மூலமாக சொல்லுவாங்க. அதாவது இப்படி தேவை, அதாவது நீங்கள் சில ஆஃபீஸுகளில் வந்து நீங்கள் நேரடியாக வந்து வாங்க போகிறதில்ல. பியூன் இருப்பார், அவருக்கு கீழே அவருக்கு கீழே அவருக்கு 4 பேர் இருப்பாங்க. அல்லது அந்த டீ கடையில் கொடுத்துருங்க சில படங்களை காட்டுவாங்களே.
மகாராஜால கூட சொல்லுவாங்கல்ல, நேரடியா அங்கேயே அங்க கொடுக்குறேன், டீ கடையில் வாங்குவாரு.
ஆமாம், அந்த மாதிரி. அதாவது உங்களுக்கு ஒரு ஹிந்தி படம் இவர் பண்ணியிருந்தார், சாமி படம் தான் ஹிந்தியில் இவர் பண்ணார். நம்ம முன்னாபாய் MBBSல படித்தார், நடித்தார் நம்ம இவர், நம்ம சஞ்சய் தத் அதில் நடிச்சிருப்பார்.
சஞ்சய்.
அவர் வந்து அவரே வந்து ஒரு சீனில் என்னென்னா எதுக்கு வருவார், இந்த மாதிரி ஒரு பைக்கு நான் திருட்டேன் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீ எந்த இவ்வளோ ரூபா கட்டணும், நீங்கள் எங்கே கட்டணும், யோ இதுக்கு இவ்வளோ ரூபான்னு அந்த டீ கடையில் போய் கொடுத்துட்டு வந்துடுவேன் போய் அப்படிம்பார். போய் டீ கடையில் கொடுத்துட்டு வந்துட்டேன் அப்படிம்பார். இவர்கிட்ட இருந்து காசு அடிச்சிடுவார். டீ கடை, அதாவது அந்த ஒரு சீன் என்னென்னா, உங்களுக்கு நேரடியாக யாருமே வாங்க போகிறதில்ல, வாங்குறவங்க இப்படி சொல்ல போகிறதும் கிடையாது. இந்த மாதிரி நீ கொடுக்கல அதனால தான் உன்னை பற்றி எழுதினேன், அதனால தான் உன்னை பற்றி பேசினேன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்படி வாங்குறவங்களா இருந்தால் மறைமுகமாக வாங்குவாங்க. அது இவங்க, அதனால் நான் இவங்க வாங்குவாங்கன்னு நான் சொல்கிறேன் அப்படி சொல்லலை. நான் என்ன சொல்கிறேன்னா, அப்படி வாங்குறவங்க இப்படி சொல்ல மாட்டாங்க. நான் அப்படி நீ வந்து தரலை, அதனால தான் உன்னை பற்றி நான் இப்படி பேசினேன் அப்படின்னு யாரும் இப்படி சொல்ல மாட்டாங்க. அதை டைரெக்டாக சொல்ல மாட்டாங்க. ஆனால் அவரும் அந்த தப்பான வேடை தான் இது பண்ணுறார். ஒன்றும் தெரில எனக்கு, அவர் தப்பான வேடை இது பண்ணுறாரா இல்லை யாராவது அப்படி சொன்னதுனால அப்படி சொன்னாரான்னு தெரில யோகி பாபு. ஆனால் நீங்கள் அப்படி கொடுக்கல, அதனால தான் உங்கள்கிட்ட வந்து நாங்கள் வந்து உங்களை பற்றி நாங்கள் பேசணும் அப்படின்னு சொல்கிறது சொல்ல மாட்டாங்க. அது வந்து யோகி பாபு தப்பாக சொல்கிறாரா என்னன்னு தெரியல எனக்கு.
ஓகே சார், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.